அனைவருக்கும் வணக்கம். Welcome to SPR Prime Media. இன்னைக்கு நாம பார்க்க போகிற விஷயம், வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நோய்களுக்கான தீர்வை எப்படி நம்மளே பண்ணிக்கிறது அப்படின்றது தான். என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா ரொம்பவே நன்றி. வாங்க வீடியோக்குள்ளார போவோம். நோய் வந்ததும் மருத்துவர்களிடம் ஓடாமல் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு அதை குணப்படுத்தலாம். அதுக்கான எளிமையான டிப்ஸ் தான் நம்ம இப்போ டீட்டெயிலாகவும் பார்க்குறோம். ஸோ தேங்காய் எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அதில் கற்பூரத்தை சேர்த்து நன்கு அதை சுட வைத்து அதுக்கப்புறம் அதை ஆற வச்சு அதை நெஞ்சில் தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா நெஞ்சு சளி ரொம்பவே விரைவில் குணமாகும். 5-6 துளசி இருக்கு இல்லைங்களா, அந்த துளசி இலைகளை எடுத்துக்கோங்க. ஒரு 5-6 துளசி இலை எடுத்துக்கோங்க. அதே போல் அது கூட சிறு துண்டு சுக்கு, அப்புறம் 2 லவங்கம் இதெல்லாம் சேர்த்து நன்கு அரைத்து நெற்றியில் வந்து பற்றாக போட்டிங்க அப்படின்னா தலைவலி உடனே குணமாகும். சுக்கு, பால் மிளகு, திப்பிலி, ஏலரிசி ஆகியவற்றை வறுத்து பொடி செய்து அதை தேனில் கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா தொண்டை கரகரப்பு ரொம்பவே சீக்கிரம் குணமாகும். ஒரு டம்ளர் தண்ணீரில் கருவேப்பிலை, இஞ்சி, சீரகம் மூன்றையும் கொதிக்க வைத்து அதை ஆற வச்சு வடிகட்டி குடிச்சிங்க அப்படின்னா அஜீரணம் சரியாகும். அப்படி இல்லை அப்படின்னா கருவேப்பிலை, சுக்கு, சீரகம் அது கூட ஓமத்தையும் சேர்த்து துவையலாக அரைச்சி சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் அஜீரணம் ரொம்பவே சீக்கிரம் சரியாகும். அதுவும் இல்லை அப்படின்னா வெற்றிலை 4 மிளகு இது ரெண்டுத்தையும் சேர்த்து மென்று தின்னிங்கனாவே அஜீரணம் ரொம்பவே சீக்கிரமாக சரியாயிடும். நெல்லிக்காய் இருக்கு இல்லைங்களா, அதை இடித்து சாறு பிழிந்து அதோட தேனை சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப விரைவில் விக்கலும் தீரும். சீரகத்தை நீரிலிட்டு கொதிக்க வைத்து அந்த சீரக நீரை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஜீரணமாவதோடு உடலுக்கு ரொம்பவே குளிர்ச்சியும் கொடுக்கும். அல்லது ஒரு தேக்கரண்டி இஞ்சி சாறுடன் சிறிது தேனை கலந்து பருகுனீங்க அப்படின்னாலும் ஜீரண சக்தி ரொம்பவே அதிகமாக இருக்கும். வெந்தயத்தை மட்டும் ஊற வைத்து நன்கு அரைத்து தலைமுடி இருக்குங்களா, அதில் நல்லா உள்ளே வச்சு தேய்ச்சி விட்டுட்டு தலைமுடியை நல்லா காய விட்டு திரும்ப அதை போய் நீங்கள் அலசிட்டீங்க அப்படின்னா தலைமுடி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாவும் வளரும். அதே போல் கண்ணெரிச்சல், உடல் சூடு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே தணியும். வெந்தயத்தை நெய்யில் வறுத்து பொடி செஞ்சு மோரில் கலந்து குடிச்சிங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வயிறு வலின்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. கமலா ஆரஞ்சு தோல் இருக்குல்ல, அதை வெயிலில் காய வச்சு பொடி செஞ்சு தினமும் அதுக்கு சோப்புக்கு பதிலாக இந்த கொஞ்சம் உடம்புல தேய்ச்சி நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா சர்ம சம்மந்தமான நோய்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வரவே வராது. ஒரு துண்டு சுக்கை தோல் நீக்கி 1/2 லிட்டர் நீரில் போட்டு சுண்டை காய்ச்சி பால் சர்க்கரை சேர்த்து காலை மாலை சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா மூக்கடைப்பு கண்டிப்பாக வரவே வராது. விரைவில் அப்படி இருந்தாலும் குணமாயிடும். வேப்பம் பூ இருக்குல்ல, அதை உலர்த்தி தூளாக்கி வெந்நீரில் உட்கொண்டீங்க அப்படின்னா வாய்வு தொல்லை கண்டிப்பாக வரவே வராது. வயிறு புண்ணு இருந்ததுனாலும் ஆறிடும். இந்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்லையும் தெரியப்படுத்துங்க. வேறு ஒரு நல்ல இன்ஃபர்மேட்டிவான வீடியோவில் திரும்ப நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.